ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் பண்ணியிருக்கேன். அது போக யூடியூப்க்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து சில மாற்றங்கள்லாம் உணர்ந்தேன். ஸோ அதைத்தான் இன்னைக்கு வந்து வீடியோஸில் பேசலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய விதமாக கமெண்ட் பண்ணுவாங்க. சில பேத்துக்கு நான் பண்ணுற வீடியோஸ் நல்லாயிருக்கும், சில பேத்துக்கு பிடிக்காது. இருந்தாலும் வந்து சேனலில் வந்து யூடியூப்பில் வந்து எல்லா விஷயத்தையும் எல்லா சேனலும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர்த்தோட வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதில் எனக்கு வந்து சில ஷார்ட்ஸ்லாம் வந்து கமெண்ட்ஸ் வரும். அப்போ அவங்க எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் ஒரு வீடியோஸா, என்ன ஒன்று ரசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட வீடியோஸ் நான் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா அதில் ஒன் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வியூஸ் சரியாக போயிருக்காது. சில பேர் பொறாமையில கூட இந்த மாதிரி வந்து எனக்கு கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து நான் என்கிட்ட பேசியிருக்காங்க. அதெல்லாம் நான் பெரிய விஷயமா எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா வந்து இதை விட நான் மோசமாலாம் அனு அவமானப்பட்டிருக்கேன் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட. அதனால வந்து யூடியூப்ல நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பெரிய விஷயமாவே நான் எடுத்துக்க மாட்டேன். என்னோட வாழ்க்கை வந்து நான் ரன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். நான் இப்படித்தான் சொல்லிட்டு வீடியோஸில் போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் என்ன வேணால் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன ஐடியிலேருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, யார் என்ன ஏதுன்னு எனக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ தெரியாத மாதிரி நினச்சிக்காதீங்க. சேலத்துலேருந்து சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ நீங்களும் க நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் ஐடியில் உங்கள் பேரெல்லாம் வந்துடும். எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஐடியில் வந்து எனக்கு பேர் வந்துடும். ஸோ யார் கமெண்ட் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் தெரிஞ்சிருந்ததா உங்களுக்கு வந்து நான் கமெண்ட் கீழே வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் முத்துமணி அவங்க சிஸ்டர், நீங்கள் வந்து அம்மாவா சிஸ்டரான்னு எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் வந்து என்னோட வீடியோஸ் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்புறம் முத்துமணி சிஸ்டர், நீங்கள் வந்து என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லா வீடியோஸுக்கும் வந்து லைக் போட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு நாளைக்கு நாலஞ்சு வீடியோஸ்னாவது பார்த்துறீங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you sister. அப்புறம் வந்து பல்லு வலி எப்படி சிஸ்டர் கம்ம கா தாங்கிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு பயங்கரமாக வலிக்குது. இந்த மண்டையிலேருந்து காதெல்லாம் கூட சில சமயம் வலிக்கும். டேப்லெட் வந்து கரெக்டாக டைம் சாப்பிட்டுட்டே இருங்க. எனக்கு வலி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கூட பேசும்போது வலிக்க தான் செய்யுது. அதுக்காக வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னாக்கா வ வேலையெல்லாம் செய்ய முடியாது. அப்புறம் படுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அதனால தான் சரி நான் வந்து என்னோட வலிகளெல்லாம் மறந்துட்டு சில சமயம் இந்த மாதிரி தாங்க வேலைகளே செஞ்சுக்கிட்டு எல்லாம் மறந்து போயிடுது. தனியாக இருக்கிறேன்ல, அதனால வந்து எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நான் வந்து எல்லாம் தாங்கிக்கிட்டு தாங்கிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வலிகள் வந்தால் கூட அதை விட்டு தள்ளிடுறது. ஒரு பக்கம் வலி இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பாட்டு போட்டு ரொம்ப முடியலன்னா தான் படுத்துக்குவேன். ஆ அப்புறம் அது பல்லு பிடிங்கிட்டாங்கல்ல, அது சதையெல்லாம் கிழிஞ்சிருக்குல்ல, அதனால பயங்கரமாக வலிக்கும் சில சமயம். அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ம மறந்துட்டு போ பார்த்துக்கிட்டே இருங்க, தாங்கிக்க முடியாதா. நான் வந்து என்னோட டெலிவரி அப்போ ஊசியெல்லாம் என் கையில் ஒரு மாசமாக குத்தி இருந்து அதில் நான் பட்ட சித்திரவதை ரொம்ப ஜாஸ்தி. அந்த வலிக்கெல்லாம் இதெல்லாம் எனக்கு பெரிய வெளியே தெரியவே இல்லை. ஸோ அதனால் என்னோட எதையும் தாங்கும் இதயமாகிவிட்டது, எதையும் தாங்கும் பாடி ஆகிவிட்டது என்னோட உடம்பு. ஸோ அப்படிதான் ஓடிட்டு இருக்கு, என்ன பண்ணுறது. சரி, அதுக்கு முன்னாடி சின்ன டே விலாக் இருக்கு, பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து யூடியூப் பற்றி சில விஷயங்களை பேசலாம். ஓகே, காலையில் வந்து ஸ்கூல் டிஃபன் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். காலைல இப்போ எந்திரிச்சு நேரமாக வீடியோ இது சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறது ரைட்டு. அப்புறம் காலைல எழுந்திரிச்சு சமைச்சிடுறது. வே பூண்டு இஞ்சி அப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி விட்டுட்டு மிக்ஸ் தால் தான் பண்ணுறதுக்காக நைட்டே ஊற வச்சுருந்தேன். எல்லா பருப்பு வகையும் ராஜமா, சுண்டல், அப்புறம் லோபியா எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுக்கிறது. பருப்பு கூட கொள்ளுலேருந்து துவரம் பருப்புலேருந்து எல்லா கடலை பருப்பு எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் வந்து ஒரு ரைட்டே ஊற வச்சுட்டேன். எல்லாம் ஒரு கைப்பிடி எடுத்து போட்டு வச்சுருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டு குக்கரில் வந்து வேக வச்சு வச்சிடலாம். தாளிச்சு விட்டு உடனே எடுத்து போ வச்சிடலாம். நான் வந்து காலையிலே வந்து பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் மல்லித்தூள் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் ம கா இதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா குக்கரில் ஒரு அஞ்சாறு விசில் விட்டுறலாம். அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து டீயும் வச்சுட்டேன், அதுவும் ஆகிட்டுருக்கு. ராத்திரி கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் இருக்குது, எடுத்து கமுத்தி வைக்கணும். அப்புறம் பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இது கூட தான் வந்து ரொட்டி பண்ணி கொடுத்துருந்தேன். எல்லாத்தையும் வந்து பசங்களுக்கு டிஃபன் பேக் பண்ணிட்டேன். காலைல அவங்களுக்குலாம் ரொட்டி செஞ்சாச்சு. ரொட்டி செஞ்சு ப பருப்பு தான் பருப்பு போட்டு டி டிஃபன் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேனாக்கா சரி. இந்த வாரம் க சந்தைக்கு போகல, அதனால காய்கறிங்கள்லாம் இல்லை. அப்புறம் அவங்க அப்பா பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தா எடுத்து செஞ்சிருப்பா அப்படின்னாரு. மழை டைம் இல்லை, ஜாஸ்தி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அளவாக தான் சாப்பிட்றாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். எல்லாம் டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஆளாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா பெரிய பாப்பா கிளம்பிட்டா. பாப்பா கிளம்பும் போது மழை வந்துட்டு இருந்துச்சு. சரியான மழைங்க இன்னைக்கு காலையில். அப்படியே நடந்து கூட போக முடியல. கொடை எடுத்துக்கிட்டு தான் எல்லாத்துக்கும் ஆளு ஒரு கொடை எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. பாப்பா இவளும் கிளம்பிட்டா. இப்போ போகும்போது பாருங்க, மழை சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. வெளியே ரோடெல்லாம் அப்படியே சத சத சதன்னு இருக்கு. எல்லா இடத்துலையும் தண்ணி தேங்கி நிற்கிது. இவளும் கிளம்பிட்டா. இவ கிளம்புனதுக்கு அப்புறம் வந்து இப்போ சரிஷ்மாவுக்கும் தலை சீவி விட்டு அப்புறம் பிரக்யாவுக்கும் தலை சீவி விட்டுட்டோம்னாக்கா அவங்களும் கிளம்பிடுவாங்க. வயிற்று பாருங்க, அங்கே நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறா. என்ன பாப்பா பண்ணுறேன்னா அவங்க அக்கா போறாளாம். இவளை எந்திரிச்சிட்டா எல்லாத்துக்கும் முன்னாடி. நான் எந்திரிச்சு கொஞ்ச நேரத்துலயே எந்திரிச்சிட்றா. அக்கா ஏன் ஸ்கூலுக்கு போகிறேன்னு ராவடி. அப்புறம் மற்ற பசங்களுக்கு வந்து டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் ரொட்டி சுட்டு பருப்பு வச்சு ரெடி பண்ணியாச்சு. ஸோ சரி, பிரக்யாவுக்கு வந்து மாம்பழம் தான் ஒரு க ஒரு பிளேட் மேலே இருந்துச்சு. அதில் கொஞ்சோண்டு பருப்பு வச்சு கொடுத்து ரெண்டு ரொட்டி தான் சாப்பிட, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டா. அப்புறம் மாம்பழத்தை வச்சு கட் பண்ணியிருந்தா அதையும் போயிட்டு கொடுத்தாச்சு. அப்புறம் பிரக்யாவுக்கு தான் தலை சீவி விட்டுருந்தேன். சில சில பேர் இப்போ இப்போ த தலை சீவரை பார்த்து இப்போ ரொம்ப வேக வேகமாக சீவாம குழந்தைங்களுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. நான் வேக வேகமாக சீவல, நான் ஸ்பீடு பண்ணி விட்றது, தலை சீவி விட்டு அதை ஸ்பீடு பண்ணி விட்டுறேன். அதனால உங்களுக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு வேக வேகமாக பிடிச்சி சீவுற மாதிரி இருக்கு.
ஏன்னா மெதுவாக போட்டு காமிச்சிட்டு இருந்தேனாக்கா உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ரொம்ப லேட் ஆயிரும், லென்த்தியாக போயிடும். அதனால் வந்து ஸ்பீடு பண்ணி விட்றது. பாப்பா இப்போ சரிஷ்மாக்கு பிரக்யாக்கு இன்னைக்கு வந்து ஹவுஸ் ட்ரெஸ்ஸு, அவளோட ஹவுஸ் ட்ரெஸ் வந்து மேலே வந்து இன்னைக்கு இந்த ட்ரெஸ் தான் போட்டு போவாங்க. இன்னைக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. White colour pant, white colour shirt, full கை சட்டை போட்டு போகணும். இனி மழை காலம் இந்த முடிஞ்சதுமே வந்து நல்லா கொசுவெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ இவளுக்கும் தலை சீவி விட்டாச்சு, இவளும் ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டா. இனி பவுட்ரு பூசி இவளும் கிளப்ப வேண்டியதா, கொண்டு போய் விட்டுட்டு வர வேண்டியதா. அதுக்கப்புறம் வைச்சு தான் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விட வந்தேன். பாருங்கள், இங்கேருந்து போகும்போது சந்தோஷமாக போவோம், வீட்டில் ரெடி ஆகி வரும்போது கூட சந்தோஷமாக ரெடி ஆகி வந்துடுவா. இங்கே வந்ததுக்கப்புறம் அவ்வளோ அழுவாச்சு அழுவா, அழுவாதா அப்படின்னு சொல்லிட்டு இவளை ஏதோ ஒரு சமாதானம் பண்ணி கொண்டு வந்து இங்கே விட வந்தேன். இங்கே குழந்தை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. என்ன பா பார்க்கவே அப்படியே ஜப்பியாக இருக்குது, அப்படியே பிடிச்சி பிடிச்சி கிள்ளணும் போல் இருக்குது. அப்புறம் அவளை விட்டுட்டு வந்துட்டு தான் நான் ஒரு ரொட்டி தான் எடுத்துக்கிட்டேன். என்னால் மெல்லவே முடியல, அந்த பருப்புக்கொசரம் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டி வச்சு அப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டாச்சு. காலையில் நம்மளுக்கு நாஸ்தா இதுதான். சாப்பிட முடியாதனால கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுக்கிறது. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ரொட்டி தான் கேட்குறாங்க, தினமும் ரொட்டியே பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து தாளித்து கொடுத்து அனுப்பணும். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி வந்து ரொட்டிங்களை காய்ங்களை வச்சு அனுப்பி கொடுக்கணும். குழம்பு ஐட்டம்ஸ் எல்லாம் மன வேண்டாம்னு சொல்லிடுறாங்க ஸ்கூலில். ஏன்னா குழம்பு வந்து பசங்க சாப்பிடும்போது கீழே கொட்டிடுறான், அதனால அதெல்லாம் மனா பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மத்தியானம் வந்து பாப்பா கூப்பிட்றக்காக தான் வந்தேன். இன்னைக்கு நேரமாக வந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. மழைன்னு தொட்டியே பன்னெண்டு மணிக்கெல்லாம் வர சொல்லியிருந்த மாதிரி நாளா. சரி இனிமேல் ப ஒரு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. அப்புறம் போயிட்டு ஒரு மணிக்கு வாமா அப்படின்னதுக்கு அவள் முகம் மாறிடுச்சு. சரி நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு, நாளைலேருந்து நான் ஒரு மணிக்கு வந்து கூட்டிகிட்டு வரேன்ட்டு. அவள் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. மற்ற பசங்களாம் பாருங்கள் எல்லா இடத்துலையும் விளையாடிட்டு இருக்காங்க. இவ ஒருத்தி மட்டும் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தா, அழுக ஆரம்பிச்சிட்டா. நான் நான் மேடம் நீங்கள் போயிட்டு ஒரு மணிக்கு வான்னு சொன்னதுக்கு அழுவ வச்சுட்டேன். சரி அழுவரா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அவளை சமாதானம் பண்ணி அவளை கூப்பிட்டு வந்தேன். மேம் பாருங்க எப்படி முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறான்ட்டு. நான் வீட்டில் போய் பண்ணிட்டு வரேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவ தான். ஏன்னா இன்னும் ஹோம்ஒர்க் பண்ணல. பாக்ஸ் இதெல்லாம் அவங்க அவளுக்கு ஸ்கூல் பால்வாடியிலே கடை கொடுத்தாங்க. அப்புறம் பிரக்யா வந்து ஸ்கூலுக்கு கூப்பிடத்தான் வந்தேன். பாருங்க எப்படி ஆடிக்கிட்டு வராங்கன்ட்டு. இன்னைக்கு வந்து மழை வரல, வெயில் தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பசங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டு இருந்தேன். மழை வந்ததுன்னா இந்த ரோட்ல வரவே முடியாது. இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, அந்த பாப்பா தான் சைக்கிளில் வருது, சைக்கிளில் வருதுட்டு நீங்க நடந்து போக முடியல அப்படின்னாக்கா அப்புறம் நடந்து அப்படியே மெதுவாக கூட்டிட்டு வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து சாப்பாடு ஏற்கனவே போகிறதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு தான் போனேன். சாப்பாடு சா பருப்பெல்லாம் செஞ்சு வச்சிட்டேன். ஸோ வந்து வந்து வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணலான்னு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வெண்டைக்கான்னு சொன்னதுமே இவளுக்கு யாரு வேண்டான்ட்டாங்க. எனக்கு சா சாப்பாடு எனக்கு வெண்டைக்காயெல்லாம் போடாத, பருப்பு மட்டும் போட்டு கொடுன்னு சொல்லி சொல்லி பிரக்யாவும் வயிச்சும் வந்து சரின்னு சொல்லிட்டு பருப்பு மட்டும் போட்டு கொடு, திரும்ப கேட்கக்கூடாது பாப்பா, வெண்டைக்காய் பொரியல் பண்ணிட்டு இருக்கிற வே கேட்கக்கூடாது அப்படின்னா எனக்கு வெண்டைக்காய் பொரியல் வேண்டாம் அப்படின்னாங்க. வெண்டைக்காய் பொரியல் சாப்பிட்றதுக்குன்னா அவ்வளோ கஷ்டமா இருக்கு. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணலான் தான் எடுத்து ஃப்ரை பண்ணிட்டு இருந்தேன். பாருங்க எப்படியெல்லாம் இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக அந்த வெண்டைக்காய் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நான் ஃப்ரை பண்ணுற எந்த மசாலா இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட மசாலா பொருட்கள் இல்லைனாக்கா கடலை மாவு கொஞ்சம் மிளகாத்தூள் அப்புறம் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இவங்களுக்கு வெண்டைக்காய் பிடிக்காது, அதனால் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ வெண்டைக்காய் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள். இதெல்லாம் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணால் செம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றினா அது ஒரு மாதிரி கொலகொலன்னு, ஏற்கனவே வெண்டைக்காய் வந்து வளவலன்னு கொலகொலன்னு இருக்குல்ல, அதனால தண்ணி ஊற்றாமல் இப்படி வர வரன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா அது ஒரு மாதிரி ஆயிரும், தண்ணி மாதிரி விட ஆரம்பிச்சிடும். தண்ணி விடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வர வரன்னு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு, அதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னாக்கா நல்லா ஃப்ரை வந்துடும், ஃப்ரை ஆயிரும், நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். சாப்பிட்றதுக்கு வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. ஃப்ரை ஆகும்போதே வயிற்று வந்து வாசனை வந்துச்சுன்னா ஃப்ரை ஆகணுமோ ஃப்ரை பண்ணுறோமா பக்கோடா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டிருந்தா. இல்லை பக்கோடாலாம் பண்ணல, வெண்டைக்காய் தான் பொரியல் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா. சீச்சி வெண்டைக்காவை நான் சாப்பிட மாட்டேன், நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பிக் பண்ணிட்டு போனா. இப்போ செஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவர் ரியாக்ஷன் பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் வந்து சாப்பிட்றா. ஆனால் மேலே கிரிப்ஸ்பியாக இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்து எடுத்து மசாலாவோட சாப்பிட்டு அந்த வெண்டைக்காய் வந்து சாப்பிட மாட்டேன்ட்டா. மற்ற வெண்டைக்காய் இந்த மாதிரி போட்ட ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் இருக்கும், சாப்பிடவே மாட்டேட்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று ஒன்று சாப்பிட்டு பாரு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவ இவ அப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தா. சரி சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா, சாப்பிட்டு டேஸ்ட் நல்லா இருக்குமா செய்ய அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரி அது இவ்வளோ ரியாக்ஷன் பாரு, அப்போ அவளுக்கு கொடுத்தீங்களா எனக்கும் கொடு, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவளுக்கு மூணு நாலு ரொட்டி கொடுத்தா அது கூட உருப்படியாக சாப்பிடல, வந்து மறுபடியும் கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிறான். அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தா எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க.
யூடியூப்பில் வந்து நான் சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஆனால் வந்து நான் என்னோடய யூடியூப்பில் வந்ததுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி சரி, எனக்கு அவ்வளோக்கும் வந்து வெளி உலகங்கள்லாம் பற்றி எனக்கு அவ்வளோக்கு தெரியாது. அப்பா அம்மா வீட்லேயே வச்சுருந்து வளர்த்திட்டாங்க. ஸோ கம்பெனி போவேன், வேலைக்கு போவேன், வீட்டு வேலைங்களை ஏதோ அம்மா ரெண்டு ஒரு மூணு வேலை செய்ய சொல்லுவாங்க, செய்வேன், சாப்பிடுவேன், தூங்குவேன். இது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையாக இருந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ ஊர் விட்டு ஊர், கண்டம் விட்டு கண்டம், நாடு விட்டு நாடு கடந்து வந்திருந்தேன். வந்த வருஷத்தில் எனக்கு இந்த ஏரியா பார்த்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரியா இருந்துச்சா. நம்ம ஊர் நம்மளுக்கு எப்படி இருக்கும் பார்க்கறக்கு, அது அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. ஒரு குடிசை வீடாக இருந்தால் கூட அந்த இடத்துல நீட்டாக வச்சு நல்லா இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த ஏரியா பார்க்கும்போது ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. எப்படிடா இந்த இடத்துல வந்து குப்பை கொட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ வாழ்க்கை இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ட்ரெயினில் வரும்போது என் வீட்டுக்காரர் காமிச்சார், இப்படித்தான் இருக்கும் என் வீடு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சார். நானும் சும்மா தமாசு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதார்த்தமாக எடுத்துகிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா அதே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு வந்து அப்போ தெரியாது, எங்கள் வீட்டில் ஆளுங்களுக்கும் தெரியாது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாது.
கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது. சரி, இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா தண்ணி எடுக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கதி கலங்கிருச்சு. அப்புறம் போக போக எனக்கு சரியாக போயிடுச்சு. வந்த புதுசில் எனக்கு பிடிக்கல, ஒரு ஒரு அஞ்சு வருஷமாகவே எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் பசங்க ஸ்கூலுக்கு போ சேர்த்திட்டேன்ல, ஸ்கூலில் சேர்த்திட்டேன்ல, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எனக்கு நார்மலாக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வெளியே போயிட்டு வர, ப பசங்களை ஸ்கூலில் போயிட்டு வர, இப்படியே போயிட்டு வர போயிட்டு வர எனக்கு வந்து பழகிருச்சு. இந்த ஏரியா நமக்கு செட் ஆயிடுச்சு, எனக்கு பெருசாக அதை தெரிவிக்கல. அப்போ வந்து நான் இதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தனால வந்து என்னாச்சுனாக்கா, என்னோடய ஃபேமிலி இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே தான் கேட்டு செய்யணும். இவங்க ப வீட்டில் என்ன மாமியார் சொல்கிறாங்களோ, என் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதுலேயே ரன் ஆகி ரன் ஆகி என்னாச்சுனாக்கா, அவங்க சொல்கிற மாதிரி இருந்திருந்து ஒரு மட்டமான ஒரு அதை என்ன சொல்கிறது, ஒரு என்ன எதுவாக இருந்த எந்த ஒரு விஷயமே எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நாள் கழித்து என்னை என்னை ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, எனக்கு அதை தாங்கிக்க முடியல. ஆரம்பத்துலேருந்தே பேசுவாங்க, அது வந்து நான் பெருசாக எடுத்துக்கல. காலப்போக்கில் அது எல்லாத்து வீட்லேயும் நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சண்டைகள் வரும் போகும். ஸோ அதை மாறி மாறி அந்த மாதிரி பிரச்சனைகளாக வந்துட்டு தான் இருந்தது. அதை வந்து நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் ஒரு கட்டத்தில் என்னாச்சுனாக்கா, ரொம்ப மட்டம் தட்டி பேசுனாங்களா, என்னால் தாங்கிக்கவே முடியல. வீடியோஸில் நீங்கள் சொல்லுவீங்க, இந்த இது வேறு பறந்துக்கிட்டே இருக்குது. வீடியோஸில் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, சிஸ்டர் ஏன் சிஸ்டர் நாலு பொம்பளை பிள்ளைங்க நாலு பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லி பேசாதீங்க சிஸ்டர், சொல்லாதீங்க சிஸ்டர், கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவீங்க. அது வந்து நீங்கள் ஒரு நெ ஒரு நெகட்டிவாக நான் சொல்கிறேன்னு நினச்சி நீங்கள் நினச்சிருப்பீங்க. நான் அந்த இது வேற எனக்கு வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது, கடிச்சிருமான்னு பயமாக இருக்குது. குழவி ஐயோ ஓடி போயிரு, ஐயம்மா கடிச்சுனாக்கா வீங்கும், இங்கேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது. போதும் போ போ. ஐயோ திரும்ப இங்கே எதனா வருது, போயிருச்சப்பா சாமி, வராமல் இருந்தா சரி. நான் நெகட்டிவாக நான் சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, அப்படி கிடையாது. என்னை வந்து நாலு பொ பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே மட்டம் தட்டி பேசுகிறாங்க. ஒன்று நாலு பொம்பளை பிள்ளைங்களா இருந்தால் ஜெயிச்சு வர முடியாதுன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஒரு மாதிரி அதை தாழ்த்தி தாழ்த்தி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அவங்க சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, ஊரே பாச ஊரே இப்போ கண் கேவலமாக பேசுகிற அளவுக்கு பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. ரொம்ப கேவலமாக கூட பேசியிருக்காங்க அவங்க ஒய்ஃபை. அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல. அப்போ வந்து கஷ்டமாக இருந்தது. இப்போ நான் வந்து பெருசாக எடுத்துக்க போகிறது கிடையாது. என்ன சொல்கிற அளவுக்கு அவங்க பெரிய யோகிதக்காரன் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே பொம்பளை பிள்ளைங்க தான் பிறந்திருக்கு. என்ன சொல்கிற ஆம்பளை பையனை பெற்றிருந்தா அந்த வார்த்தை சொல்லியிருந்தா பரவாயில்ல, சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து நான் ஒரு வைராகியத்தில் தான் அந்த வார்த்தைங்களை சொல்கிறது. ஏன்னாக்கா நாலு பொம்பளை பிள்ளைங்க நாலு பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லி கேவலமாக பேசினா உங்களுக்கு மத்தியில் அவங்க தான் ஊரே கேவலமாக பேசுன்னு சொன்னாங்க. இந்த உலகமே பார்க்குற அளவுக்கு நான் என் பொம்பளை பிள்ளைங்களை வளர்த்துறேன். அதுக்காக தான் அந்த வார்த்தைங்களை சொல்கிறது.
யூடியூப்ல வந்து எனக்கு தெரியாம நிறைய பேர், முகம் தெரியாத நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கு எனக்கு பேசுகிறீங்க. ஸோ நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கூட பேசுவீங்க. எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட கால் பண்ணி பேசுங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் கேட்க மாட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்க, குழந்தைங்க எப்படி இருக்காங்க, ஒரு மழையில் ம ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிற ஆளுங்கெல்லாம் கம்மி தான். ஸோ எனக்கு வந்து ரிலேட்டிவ் சொல்கிற பே ஃபோன் பண்ணி பேசுகிற ஆளை விட எனக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறது ரொம்ப ஜாஸ்தி. இங்கே கூட யாரோ ரெண்டு மூணு பேர் சிஸ்டர் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாங்க, ஹோட்டல் வச்சுருக்காங்க, எங்கள் ஹோட்டலுக்கு வாங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. எனக்கு அவங்க யாருன்னு தெரியாது, பட் வந்து அவங்க ஹோட்டல் வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஊரு கூட அரூரில் ஒரு சிஸ்டர் இருந்தாங்க. எனக்கு வா எங்கள் ஹோட்டலுக்கு வாங்க சிஸ்டர்னு நான் போயிட்டு கூட யோசித்தேன், அரூருக்கு போனாக்கா அவங்க போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அங்கே டைம் இல்லை, அதனால நான் வந்துட்டேன். எனக்கு இந்த வாட்டி யார் வீட்டுக்குமே போகிறதுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கல. நீங்கள் பார்க்குறீங்க, தனியாக வந்துட்டு தனியாக போகிறதுங்காட்டி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பசங்களை விட்டுட்டு போகிறது எனக்கு பெரிய பாடாக இருந்துச்சு. அதனால தான் நான் எங்கேயுமே போகல வரல. நீ அடுத்த வாட்டி வந்தேன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ப வயிற்று கொஞ்சம் பெரிய பொண்ணாயிடுவா. அப்புறம் அம்மா பார்த்துக்க சொல்லிட்டு வந்தால் கூட நான் பார்த்துக்குவாங்க. அப்புறம் நான் எங்கேயா இருந்தால் போகலாம். காக்கா அங்கே வந்து தொ புறா எல்லாம் வந்து உட்காந்துக்கிச்சுங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து யூடியூப்பில் தான் வந்து எனக்கு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுது. பேமெண்ட் வந்து நான் ரொம்பலாம் ஜாஸ்தி எடுக்கல, ஓரளவுக்கு தான் எடுக்கிறேன். எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் ஒன்று முந்நூறு வீஸு ஐநூறு வீஸ் போயிட்டு இருக்கும்போதே சிஸ்டர் உங்கள் வீடியோஸ் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருந்தது இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது சிஸ்டர், உங்கள் சேனல் நல்லாவே க்ரோ ஆகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ சேனலில் வந்து பார்க்கறது வந்து சில விஷயங்கள் வந்து இருக்கிறத நான் வந்து உங்களுக்கெல்லாம் காமிக்கிறேன். எல்லா விஷயத்தையும் சரி இருக்கிறதா வந்து காமிப்பேன். சில விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து சில பேர் வந்து கேட்டு இருக்காங்க, சொல்கிறேன். அதுவும் சில பேர் சொல்லாத மாதிரி சொல்கிறீங்க. இதை சொல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை ஆகுது, சொல்லிட்டாலும் பிரச்சனை ஆகுது. ஸோ யார் பேச்சு கேட்கறதே தெரியல. அந்த மாதிரியெல்லாம் யூடியூப்ல வந்து நடந்துட்டு இருக்குது. என்ன எல்லாத்தையும் விட்டு கொடுக்க முடியல. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு ஒரு ஒரு நாள் ரெகுலராக வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தினமும் என்னோட வீடியோஸ் ரெண்டாயிரம் பேர் சா லாங் வீடியோஸ் பார்த்துறீங்க, ஷார்ட்ஸ் வீடியோ பத்தாயிரம் பேர் பார்த்துறீங்க மினிமம், ஏன்னா அந்த வீடியோஸ் பார்த்துருவீங்க. ஸோ இவங்கள வந்து என்ன ரெகுலராக பார்க்கக்கூடியவங்க ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படின்னாக்கா சேம் என்ன மாதிரி கேரக்டராக தான் இருப்பீங்க. சில பேர் வந்து என்னோட அம்மாவை வந்து பார்க்குற மாதிரி இருக்குது சிஸ்டர், உங்களை பார்த்த பார்க்குறம்போது எங்கள் அம்மா சின்ன வயசுல எங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மூலியமாக நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் உண்மையிலேயே நான் இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா அவங்க வீட்லேயும் பொம்பளை பிள்ளைங்க, நாலு பொம்பளை பிள்ளைங்க நாலு பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்போ எங்கள் அம்மா மாதிரியே நீங்களும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, எங்கள் அம்மா உங்களை பார்த்தா எனக்கு அழுகையாக வருது சிஸ்டர், அழுகையாக வருது சிஸ்டர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ எனக்கு வந்து நீங்கள் உங்கள் அம்மாவை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மிஸ் பண்ணுவீங்கன்ட்டு எனக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னா எனக்கு என்ன பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பசங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ என்னடான்னா சிங்கிள் மதராக வந்து கஷ்டப்படுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் எங்கே எங்கேன்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க. அவர் லாங் ட்ராவலில் வேலைக்கு போயிட்டாரு. ஸோ வரதுக்கு லேட்டாகும்.
ரெண்டு வருஷமாவது ஆகும் அவர் வர்றதுக்கு. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தனியாக வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, எங்கள் எங்கள் அப்பா கூட எங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ண மாட்டார், உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரியே ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அவர் இருந்தாலும் சரி, அவருக்கு எனக்கு கஷ்டப்பட ஏய் ஏய் கோதுமை என்ன பேசிகிட்டு இருந்தேனே தெரில, கீழே கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஓடிட்டேன். ஸோ அதனால் என்ன பேசிகிட்டு இருந்தேனே நினப்பில்ல. ஸோ அந்த மாதிரி தான் என்னை பார்த்துட்டு நிறைய பேர் எங்கள் நான் எங்கள் அம்மா மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ யூடியூப்ல மூலியமாக நான் வந்து எனக்கு நான் இழந்த மரியாதை வந்து எனக்கு கிடச்சிருச்சு, அதைத்தான் நான் சொல்லுவேன். என்னோட ரிலேட்டிவ்ல வந்து சில பேர் எனக்கு மரியாதை இல்லாமல் தரக்குறைவாக பேசினாலும், ஸோ வெளியிருந்து நிறையா பேர் வந்து எனக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுகிறீங்க. எனக்கு அது அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுதான் எனக்கு கிடைச்ச மாற்றங்கள். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் விடாமுயற்சி, நான் என்னோட வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் கொடுக்க கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் விடக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியத்தில் போட்டு சில சமயம் வந்து வீடியோஸில் நெட்வொர்க் ப்ராப்ளத்தினால, சில சமயம் வீட்டு வேலைகள்னால வந்து எனக்கு வீட்டு உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகலாம். பட் இருந்தாலும் எனக்கு வந்து நான் உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க, எனக்கு அதுவே போதும். நான் சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன், அண்ணா வெளியே போனது உங்களுக்கு சொல்ல வேணாம்னு நினச்சேன். பட் இருந்தாலும் ஸோ அண்ணா எங்கே அண்ணா எங்கேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. டெல்லியில் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே அண்ணா வண்டியை வந்து ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் முடிவு பண்ணி இதை இந்த இது வேலை வேலை வேறு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அவருக்கு இங்கே வேலை செய்யறதுக்கு பிடிக்கவே இல்லை. அவர் ஃபஸ்ட்டு எங்கே வேலைக்கு பார்த்தாரோ ஒரு கம்பெனியில், அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டாரு. ஸோ ஒரு நான் வந்ததுக்கு டெல்லிக்கு அவசர அவசரமாக வந்த காரணமும் இதுதான். ஏற்கனவே முடிவு பண்ணி எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பட் டிக்கெட் எடுக்காமல் இருந்தார். நான் வந்ததுக்கப்புறம் அவர் கிளம்பிட்டாரு டிக்கெட் எடுத்து. ஸோ இதுதான் ரீசன். அண்ணா பற்றி கேட்க வேண்டாம், இனி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இனி அண்ணா பற்றி நீங்கள் கேட்க வேணாம். ஸோ இதுதான் ரீசன். அண்ணா வந்து கொஞ்சம் நாளாகும், ரெண்டு வருஷம் ஆகும் வர்றதுக்கு. பசங்களும் நான் வந்து நிறைய பேர் சொல்ல வேணாம் சிஸ்டர் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே வந்து எனக்கு சேஃப்டியாக தான் இருக்குது. இன்றைக்கி இருந்தாலும் நாளைக்கு வந்து தெரிஞ்சுதான் ஆகணும். நிறையா பேர் வீடியோஸை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒரு ஆள் மிஸ் ஆச்சுனாலும் வந்து சில பேருக்கு டவுட் ஆயிரும், சில பேர்த்துக்கு வந்து தேவையில்லாமல் சில பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் வீடியோஸில் சொல்லிட்டேன், அண்ணா கொஞ்சம் லாங் ட்ராவலில் இருக்கிறாரு, வர கொஞ்சம் லேட்டாகும். ஓகே, இதுதான் யூடியூப்பில் வந்து நான் சில விஷயங்கள் வந்து இப்படி தான் க தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வீடியோஸ் எப்படியெல்லாம் எடிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் சொல்லியாச்சு. ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, சரியா, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.